பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வசனம் என்னவென்றால், நீதிமொழிகளின் புஸ்தகம் 15வது அதிகாரத்தினுடைய 33ஆம் வசனம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த இடத்துல ஆண்டவர் நம்மோடு கூட பேசி சொல்லுகிற ஒரு காரியம் என்னவென்றால், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. இன்னைக்கு அநேகருக்கு மேன்மையான ஒரு வாழ்க்கையை தேவன் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை இருக்கிறது. யாராவது அதை விரும்பாமல் இருக்கிறோமா? எல்லாருக்குள்ளே ஒரு ஆசை இருக்கிற, என் தலையை ஆண்டவர் உயர்த்த மாட்டாரா, என்னை ஆண்டவர் மேன்மைப்படுத்த மாட்டாரா அப்படின்னு சொல்லி எல்லாருக்குள்ளே ஒரு வாஞ்சை உண்டு. ஆனால் இந்த இடத்துல ஆண்டவர் நமக்கு கொடுக்குற ஒரு ஆலோசனையை பார்க்கும்போது, மேன்மைக்கு முன்னானது தாழ்மை என்று சொல்லப்படுகிறது. அப்போ நம்ம ஒரு மேன்மையுள்ள ஒரு ஸ்தானத்தை தேவன் நமக்கு கொடுக்க வேண்டுமானால், ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் செய்ய வேண்டிய காரியம், நமக்குள்ளாக தாழ்மை காணப்பட வேண்டும். ஒரு உயர்வு வரணும் அப்படின்னு விருப்பப்படும் போது நமக்கு என்ன வரணும் அப்படின்னா, முதல்ல வர வேண்டியது தாழ்மை. தன்னை தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்று வேதம் சொல்லுகிறது. எந்த ஒரு மனிதன் தன்னை தாழ்த்தி தேவனுடைய சமூகத்துக்கு முன்பாக நிற்கிறானோ அவனை தேவன் உயர்த்துவது நிச்சயம். அப்போ இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறபடி நமக்குள்ளாக இன்றைக்கு தாழ்மை இருக்கிறதா? மனத்தாழ்மை இருக்கிறதா? இருதயத்தில் இருக்கக்கூடிய தாழ்மை இல்லை பெருமை எண்ணங்களாக தான் நமக்குள்ள வைத்து கொண்டிருக்கிறோமா? கொஞ்சம் நாம் நிதானித்து பார்க்க வேண்டிய ஒன்று. இந்த காலை வேளையில கர்த்தருடைய சமூகத்தில் நிற்கிற நமக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நமக்கு இன்னைக்கு மேன்மையான ஒரு வாழ்க்கை கிடைக்க ஆண்டவர் கொடுக்கறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறார். ஆனால் அந்த மேன்மைக்கு முன்பாக இருக்க வேண்டிய ஒரு தாழ்மை நமக்குள்ளாக இருக்கிறதா? இன்னைக்கு நம்மை நாமே கொஞ்சம் நிதானித்து பார்க்க வேண்டிய ஒரு காரியம். அப்போ ஏன் இந்த தாழ்மையை ஆண்டவர் இவ்வளவு முக்கியப்படுத்துகிறார் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்த பொழுது தாழ்மையின் ரூபம் எடுத்து தான் வந்தார். எவ்வளவுக்கு எவ்வளவு ஒரு இடமே இல்லாத ஒரு சூழ்நிலைமையில அவரை சொல்லும்போது, நரிகளுக்கு குழியுண்டு, பறவைக்கெல்லாம் கூடும் உண்டு, ஆனால் மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லைன்னு சொல்லப்படும். அப்ப அப்படி ஒரு தாழ்மையின் ரூபமாக தான் வானாதி வானங்களும் கொள்ளாத ஒரு தேவன், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொன்னின தேவன் இவ்வளவு தூரத்துக்கு இந்த பூமிக்கு வந்து ஒரு மனுஷனுக்காக இவ்வளவு காரியங்களை ஏற்றுக்கொண்டார். இன்னைக்கு ஆண்டவருடைய பாதத்துல நிற்கிற நீங்களும் நானும் செய்ய வேண்டிய காரியம், ஆண்டவர் எனக்கு உயர்ந்த காரியங்களை கொடுத்தால் மட்டும்தான் நான் ஏற்றுக்கொள்ளுவேன், அப்பதான் தேவன் என்னோடு கூட இருக்கிறார், தேவன் எனக்காக செய்கிறார் அப்படின்னு சொல்லி நான் ஏற்றுக்கொள்ள முடியும். ஒரு சின்ன காரியத்துல என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி இன்றைக்கு சொல்லக்கூடிய பிள்ளைகள் அநேகம் பேர் இருக்கிறாங்க.
எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீங்க அப்படி இருந்தீங்க அப்படின்னா, உங்களை ஆண்டவர் உயர்த்தணும்னு சொல்லி நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, உங்களுக்கு ஒரு மேன்மையான ஸ்தானம் கொடுக்கப்படணும்னு நினைச்சீங்கன்னா, ஒரு தாழ்மையான ஸ்தானத்தை ஆண்டவருக்காக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டியதை தேவன் எதிர்பார்ப்பார். நீங்க அதை அந்த இடத்துல அது சிறுமைப்பட்ட படுத்தப்பட்ட ஒரு காரியமாக கூட இருக்கலாம், ஆனால் அதுதான் உங்கள் ஆசீர்வாதத்தின் ஒரு ஆரம்பமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு நிறைய பேர் அதை விரும்புவது கிடையாது. தாழ்மையா நம்ம இருக்கப்பட வேண்டியது, அப்பதான் நம்ம உயர்த்தப்பட முடியும், ஒரு மேன்மையான ஸ்தானத்திற்குள்ளாக நாம் போக முடியும். அப்ப இயேசு கிறிஸ்து எப்படி தன்னை தாழ்த்தி ஒரு தாழ்மையின் ரூபமாக அந்த பூமிக்கு வந்தாரோ, அதே மாதிரி தான் தேவன் இன்றைக்கு உங்களிடத்திலும் என்னிடத்திலும் எதிர்பார்க்கிற ஒரு காரியம், அந்த தாழ்மை இன்றைக்கு நமக்குள்ளாக இருக்கிறதா? வானாதி வானங்களும் கொள்ளாத ஒரு தேவன் தான், மகிமை மாட்சிமை நிறைந்தவர் தான். ஆனா இந்த பூமிக்கு அவர் வந்த பொழுது பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்றும்படிக்கு இதுதான்ப்பா உனக்கு பாதை, 33 வருஷ காலம் உன் மேன்மையை துறந்து தான் நீ இந்த பூமியில வாழணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்டு இந்த பூமிக்கு வந்தார். அதான் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் தம்மை தாமே ஒப்பு கொடுத்து கீழ்ப்படிந்ததுனால எல்லா நாமங்களுக்கும் மேலான நாமமாக அவருடைய நாமம் உயர்த்தப்பட்டது. அதே மாதிரிதான் இன்றைக்கு ஆண்டவர் நம்ம கிட்ட சொல்றாரு, உங்களுக்கு ஒரு சிறிய ஸ்தானங்கள், ஒரு தாழ்மைப்படுத்தப்பட்ட ஒரு நிலைமைக்குள்ள ஆண்டவர் உங்களுக்கு கொண்டு போகிறார் அப்படின்னா இன்னைக்கு உங்களால் ஏற்றுக்கொள்ள முடிகிறதா? மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. ஆண்டவர் அந்த தாழ்மை தான் இன்றைக்கு உங்களிடத்திலும் என்னிடத்திலும் தேவன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. அதை இன்றைக்கு நம்ம ஆண்டவருக்கு கொடுக்க ஆயத்தமானோமானால் நமக்கு மேன்மையை கொடுக்கிறதற்கு தேவன் ஆயத்தமாக இருக்கிறார். இன்னைக்கு நம்ம ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவரை, உம்மை போல ஒரு தாழ்மையை எங்களுக்கு கொடுங்க. நீங்க எப்படி ஒரு தாழ்மையின் ரூபமாய் இந்த பூமிக்கு வந்தீரோ அதே மாதிரி ஒரு தாழ்மையின் ரூபமாய் நாங்களும் மாறணும். எங்களை பார்க்கிறவர்கள் தாழ்மையானவர்கள், இருதயத்துக்குள்ள பெருமை இல்லைன்னு எங்களை பார்க்கிற ஜனங்கள் சொல்லும்படிக்கு கர்த்தர் எங்களை நடத்துவீராகன்னு சொல்லி ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்கலாமா? ஜெபிக்கலாமா? தகப்பனே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் நீர் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையின்படி ஆண்டவரே, மேன்மைக்கு முன்னானது தாழ்மை என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே, மேன்மைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுடைய இருதயத்துக்குள்ள நீர் விரும்புகிற ஒரு தாழ்மை, உம்மை போல ஒரு தாழ்மையை ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ள நீர் கொடுக்கும்படி நான் செபிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய சமூகத்தில் ஏங்கி வந்து நிற்கிற பிள்ளைகளுக்கு வேண்டிய கிருபை, இரக்கம், தயவுகளை கொடுத்து என் தேவனாகிய கர்த்தர் நீர் நடத்தும்படி உங்க பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. ஆண்டவரே, அந்த பிள்ளைகள் தாழ்மை, இருதயத்தில் தாழ்மையை கொடுத்து நீங்க நடத்தும்படி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.